ரூபம், அதற்கு நீ பூனை என்ற பெயர். உலகம் எல்லாம் உனக்குள்ளே நாம ரூபமாக இருக்கிறது. உனக்கு என்னெல்லாம் தெரியும்னு சொல்கிற, எனக்கு உலக அறிவு முழுக்க தெரியும், எதை சொல்லு பாரு அப்படின்னு சொன்னால் நீ உன் உள்ளத்திலிருந்து தான் எடுத்து சொல்கிற. அப்போ உள்ளத்தில் தான் உலகத்தை வச்சிருக்கிற. நீ அறிந்த அனைத்தையுமே உள்ளத்திலே நீ எங்கே வச்சிருக்கிற, எப்படி வச்சிருக்கிற என்றால் நாமரூபங்களாக வைத்திருக்கிறாய். நீ பார்த்த உருவங்களெல்லாம் இருக்கிறது, அதற்கு பெயரை கொடுத்திருக்கிறாய். நீ உணர்ந்த உணர்வுகளெல்லாம் இருக்கிறது, அதற்கு ஒரு பெயரை கொடுத்திருக்கிறாய். உன் உள்ளத்துக்குள்ளே இந்த உலகம் முழுவதும் நாமரூபமாக இருக்கிறது. உலகம் பிரம்மம் என்றால், உன் உள்ளத்துக்குள்ள இருக்க நாமரூபம் உலகம் என்றால் நாமரூபம் தான் பிரம்மம். நாமங்கள், இவ்வாறு நாமங்களை நாம் பிரம்மமாக ரெண்டு விதமாக thiyanam பண்ணலாம். ஒன்று ச சகாமமாக பண்ணலாம், இன்னொன்று நிஷ்காமமாக பண்ணலாம். சகாமாக பண்ணாம் பண்ணணும்னா அந்த நாம உபாசனையினால் நமக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும். நிஷ்காமமாக எனக்கு இந்த புண்ணியமெல்லாம் வேண்டாம், இதை நான் தெரிஞ்சு கொள்ளும் பிரம்மம் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று செய்தால் அது ஞானத்திற்கு முதல் படியாக நிற்கும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. இப்பொழுது ஐந்தாவது மந்திரம் முதல் கண்டம், நாமம்தான் பிரம்மம் என்று சொல்லப்படுகிறது அல்லவா, அதை தொடர்ந்து பார்க்கிறோம். யார் நாமங்களை பிரம்மத்தன்மை உடையவனாக உபாசனத்தை செய்கிறாரோ, யாரெல்லாம் எதை பார்த்தாலும் ஏதாவது பேர் சொல்லின, இது ஏனின்னு சொல்கிற, இது சட்டம்னு சொல்கிற, இது கூஜா, இது ஜன்னல் அப்படின்னு சொல்கிற, எதை சொன்னாலுமே அந்த நாமத்திற்கு உரியது பிரம்மம் என்று எருவை அறிந்து கொள்கிறாரோ அவர் அவர் அறிவு நாமரூபங்களாக தெரிந்த அறிவு வரை அவருடைய வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கிறது என்று சொல்லப்படுது. நீ ஐந்து சாஸ்திரங்களை படிச்சிருந்தீன்னா அந்த ஐந்து சாஸ்திர நாமரூபம் வரை உன்னுடைய வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். அந்த சாஸ்திரத்துக்கு அப்பாற்பட்டதெல்லாம் உனக்கு கிடைக்காது. அந்த எல்லைக்குள் மட்டும்தான் நீ விரும்பி வரை அனுபவிக்கலாம். அனைத்துமே நாமரூபங்கள் என்று தெரிந்தால், நாமரூபங்கள் அனைத்தையுமே நீ அறிந்தவனாக இருந்தால் அவை எல்லாம் உன்னிடம் உள்ளே வந்துவிட்டதால் நீ அவற்றை அனுபவித்தனாக ஆகிறாய். இவ்வளவுதான் பயன் அப்படின்னு அவர் சொல்கிறார். நாம விஷயங்களை பிரம்மம் என்று thiyanam செய்வது. இப்போ நாரதர் சொல்கிறார், ஐயனே நீங்கள் நாமங்களை எல்லாம் விஷயங்களுக்கெல்லாம் நாமம்னு பேர் கொடுத்தோம், இந்த விஷயங்களெல்லாம் அறிந்து கொண்டு பிரம்மம் என்று தெரிந்து கொண்டா அந்த அளவுக்கு தான் எனக்கு லாபம்னு சொல்கிறீங்களே, அதுக்கு மேலே அது கொஞ்சம் இருக்கும் போல் தெரியுதே, நீங்கள் சொல்கிறதுலேருந்து அப்படி தானே தெரியுது. நாமங்களை பிரம்மம் என்று தெரிந்தால் நாமங்கள் இருக்கிற அளவுக்கு உனக்கு ஆனந்தமும் சுகமும் கிடைக்கும்னு சொல்கிறீங்கன்னா அதுக்கு மேலே கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுதே, இதை விட ஏதாவது இருக்கிறதா பகவானே? இதை விட நாமங்களை விட பெரியது ஒன்று, இதை விட நுட்பமானது, இதை விட உன்னதமானது இருக்கிறதா அவர் கேட்குறார். நாம உபாசனை விட பெரியது உண்டு மகனே அப்படின்னு சொல்கிறார். முதல் நிலையை தான் சொன்னேன், நீ கேட்டதுனால சொல்கிறேன், அந்த ஒன்றை பகவானே எனக்கு உபதேசியுங்கள் அப்படின்னு அவர் கேட்குறார்.
அப்போ நாமத்தை விட பிரம்மத்திற்கு பக்கமாக என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். இப்படி பக்கமாக போகிறோம். இப்போ நம்ம சூட்சுமத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இன்னொரு கலர் எடுத்துக்கலாம். சூக்ஷ்மம் அப்படின்னு பார்ப்போம். ஒரு பொருள் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அரிசியை கொண்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வா அப்படின்னு சொன்னால் அவன் பொறு பொறுன்னு அரைச்சிட்டு வந்துருக்கிறான். என்ன குழந்தை இன்னும் கொஞ்சம் சன்னமாக அரைக்கலாமாண்ணா, சரிம்மா அப்படின்னு கொண்டு போய் மறுபடியும் மிக்சிலேயோ அல்லது எங்கேயோ போட்டு அவன் அரைச்சி கொண்டு வரான். இப்போ அந்த பொருள் ஒன்று ஒன்றும் இவ்வளோ சின்னதாயிடுச்சு. அவங்க சொல்கிறாங்க இது கொஞ்சம் இதை விட நுட்பமாக இருக்கிறது என்ன அர்த்தம். இது வந்து ஸ்தூலம், ஸ்தூலமாக இருக்கப்பா. இது எப்படி இருக்குது? இது பரவாயில்ல, சன்னமாக இருக்குது. இது சூக்ஷ்மம் என்று சொல்கிறோம். இந்த சூக்ஷ்மம் ஸ்தூலத்திலேருந்து எந்த விதத்தில் வித்தியாசமானது அப்படின்னு பார்த்துக்கோ. சூக்ஷ்மம் என்ன பண்ணோம்? நம்பர் ஒன், வியாபகம் உடையது. இது வியாபிகம், அதிகமான வியாபகம் கொண்டது. இது வியாபகம் கம்மி தான். எப்படி அப்படின்னு சொன்னோம்னா, இது ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கும். இதே இந்த பொருளை இப்படி சின்னதாக உடைச்சோம்னா இது இந்த அளவுக்கு பரவும் இல்லைங்களா? ஒரு பொருளை பரப்பி வையின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு பொருள் உருண்டையாக இருக்குது, அது எவ்வளோ இடத்த அடைச்சிக்கும்? ஒரு இடத்த, அது இருக்கிற இடத்த அடைச்சிக்கும். இதே பவுடர் ஆக்கிட்டோம்னா என்ன ஆகும்? ஒரு இந்த பெஞ்சு முழுக்க பரவிடலாம், அவ்வளோதானா? இன்னும் கொஞ்சம் பவுடர் ஆக்கணும்னா என்னுடைய பெஞ்சு இந்த ரூமுக்குள்ளே நிரப்பிடலாம். ஓ, அப்போ சூக்ஷ்மம் ஆக ஆக அதனுடைய வியாபகம் அதிகமாக இருக்குது. ஒரு பெயிண்ட்டு கெட்டியாக இருந்ததுன்னா எடுத்து பூசினோம்னா கொஞ்சம் இடம் தான் பூசும். இன்னும் கொஞ்சம் தின்னர் போட்டுக்குங்க அல்லது ஏதாவது ஒரு தண்ணியை கலக்குங்க அப்படின்னு கரைச்சி கொஞ்சம் தண்ணி ஆச்சுன்னா இப்போ கொஞ்சம் நல்லா நீண்டு வருதுங்க, நிறைய இடத்துக்கு பூச முடியுது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வியாபகம் அதிகம் இருக்குது. எப்போ ஒரு பொருள் சூக்ஷ்மம் ஆக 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 அதனுடைய வியாபகத்தன்மை அதிகரித்து கொண்டோம்னா அதனுடைய விரியும் தன்மை. இன்னொன்று ரெண்டாவது, இந்த சூக்ஷ்மம் ஆக ஆக சில குணங்களெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். சூக்ஷ்மம் ஆக ஆக குணங்கள்லாம் குறையும். இதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஸ்தூலமாக இருக்கும்போது அதுக்கு ஒரு நாலஞ்சு குணம் இருக்கும். ஆனால் அது பவுடர் ஆகிட்ட போது ஒரு சில குணம் மட்டும் அதிகமாக இருக்கும், மீதி குணங்கள்லாம் காணா போயிடும். அதனால் அது மேலும் மேலும் நிர்குணமாக மாறும்.
மூணாவது, இந்த சூக்ஷ்மம் ஸ்தூலத்தை இயக்கும். ஸ்தூலத்துக்குள்ளே இப்போ பாருங்கள், கட் இப்போ கரண்ட் வந்து சூக்ஷ்மம், ஸ்தூலமாக பெரிய என்ஜின் அல்லது மோட்டார் கிரைண்டர் இருக்குது. ஆனால் இந்த சூக்ஷ்மம் உள்ளே போயிடுச்சுன்னா அது தடபடன்னு அரைக்க ஆரம்பிச்சிடுது. அப்போது இன்னொரு ஸ்தூலம் இன்னொரு ஸ்தூலத்தை மோதி தான் நிற்குமே தவிர அது ஒன்றும் பண்ணாது, அது உடச்சி கூட போட்டுடும். ஒரு கிரைண்டர் இன்னொரு கிரைண்டர் அடித்தோம்னா ஒரு வேலையும் செய்ய, ரெண்டுமே வேலை செய்யாமல் போயிடும். ஆனால் சூக்ஷ்மம் உள்ளே போன உடனே அது இயக்குகிறது என்று பார்க்கிறோம். எப்பவுமே இயக்கும் தன்மை சூக்ஷ்மத்துக்கு தான் உண்டு, ஸ்தூலத்துக்கு இயக்கப்படும் தன்மை தான் இருக்கும். அப்போ சூக்ஷ்மம் ஆக ஆக அது மேலும் மேலும் இயங்கும் தன்மையை அது பெறுகிறது, மற்றவற்றை கட்டுப்படுத்தும் தன்மையை அறிகிறது. ஆனால் அது வந்து நியந்தா ஆகிறது. இன்னொன்று, இது ஸ்தூலம், இது சூக்ஷ்மம், இன்னும் கூட சூக்ஷ்மம் போயிட்டே இருக்கும் இல்லையா? இப்படியே பவுடர் பண்ணும்போது கடைசியாக முடிக்கும் பொழுது அதி அதி சூக்ஷ்மமாக மாறிடும். அதை சூக்ஷ்ம தரம் என்று சொல்கிறோம். இனிமேல் அதை வந்து சூக்ஷ்மம் பண்ண முடியாது, அதை தான் பிரம்மம்னு சொல்கிறோம் இங்கே. இப்போது இந்த பொருள் ஸ்தூலம், இந்த பொருள் கொஞ்சம் சூக்ஷ்மம், இந்த பொருள் இன்னும் கொஞ்சம் சூக்ஷ்மம், இது இன்னும் சூக்ஷ்மம், இது இன்னும் சூக்ஷ்மம். இப்படி போக போக இது பிரம்மத்தை நெருங்குது இல்லையா? பீனா பிரம்மம், பிரம்மத்துக்கு கிட்ட போகுது. எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்தூலமாக இருக்குதோ பிரம்மத்தை விட்டு விலகி போகிறது. அதுபோல் பிரம்மம் என்பது ஆத்மா. இந்த சரீரம் இந்த ஆத்மாவிலிருந்து விலகி இருக்கிறது. இந்த பிராணன் ஆத்மாவுக்கு கிட்ட இருக்குது, மனம் ஆத்மாவுக்கு இன்னும் கிட்ட இருக்குது, இந்த புத்தி, இந்த விஞ்ஞானம் அது இன்னும் ஆத்மாவுக்கு கிட்ட இருக்குது. ஆழ்ந்த உறக்கத்திலே ஆனந்தம் இருக்குதே, ஆனந்தமய கோஷம், அது ஆத்மாவுக்கு மிக அருகில் ஆத்மாவிலே கிடக்குது. இப்போ சூக்ஷ்மமாக போக போக நாம் பிரம்மத்திற்கு நெருங்குகிறோம், ஆத்மாவுக்கு நெருங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ வாங்க, சனத்குமார் சொல்கிறாரு, நாமங்களெல்லாம் ஸ்தூலமான பொருள்களை தான் காட்டுதுப்பா, அதை விட சூக்ஷ்மமாக ஒன்று இருக்கிறது, அதுதான் பிரம்மத்துக்கு பக்கம், அதுதான் ஸ்தூலத்தை ஆட்டி படைக்கும், இந்த சூக்ஷ்மம் இன்னும் வியாபகம் உடையது அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்படிப்பட்டது எதுன்னு கேட்குறார். வாக்கு தான் நிச்சயமாக விஷயங்களை நாமங்களை விட மேலானது. விஷயங்களுக்கு நாமம் கொடுக்குறோம், அந்த நாமங்களை விட சூக்ஷ்மமானது வாக்கு என்று சொல்கிறார். வாக்குனா உன்னுடைய சிந்திக்கும் தன்மை, உன்னுடைய புத்தி என்று சொல்கிறார். வெளியே விஷயம் இருக்கிறது, இது நம்ம பேர் சொல்கிறோம், இது குட்டி பானை, இது கொஞ்சம் பெரிய பானை அப்படின்னு விஷயம் சொல்கிறோம். ஆனால் இதை விட சூக்ஷ்மமானது இந்த அறிவு என்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா? இப்போ சற்று முன் காட்டினேனே அந்த பானையை நினைத்து பார்க்கிறேன், இரண்டும் என்னுடைய மனசில் தோன்றுது, அது வாக்குன்னு பேர்.
என் மனதுக்குள்ளே தோன்றுகின்ற பெயர்கள், அது ஒரு வாக்கு. வெளியே உச்சரிக்கின்ற வாக்கு வேற. இது பானைன்னு சத்தம் போட்டேன், ஆனால் பானைன்னு நினைக்கிறேன் பாருங்க, அதுவும் ஒரு வாக்கு தான். அந்த வாக்கு வாயால் சொன்ன நாமத்தை காட்டிலும் அது ஸ்தூலமானது. ஓம் அப்படின்னு ஒரு சப்தம் சொன்னேன்னா அது ஸ்தூலம். ஆனால் அதையே மௌனமாக என் மனதிற்குள்ளே ஓம் என்று சொன்னால் அதற்கு இன்னும் சக்தி அதிகமாக, இன்னும் பவர் அதிகமாக. ஏன்னா அந்த வாக்கு உள்ளே எனக்கு தோன்றிய பிறகு தான் வாயிலே வெளியே வருது. வாக்கு உள்ளே தோன்றலைன்னா வெளியே நாமமே வராது. அப்போ வாக்கு என்கின்றது முதலில் தோன்றிய பிறகுதான் வாயில் சப்தமாக வருகிறது. எனவே வாக்கு நிச்சயமாக பிரம்மத்திற்கு நெருக்கமாக இருக்கிறது, அது சூக்ஷ்மமாக இருக்கிறது என்று சனத்குமார் சொல்கிறார். எனவே அதை நீ பிரம்மம் என்று உபாசனை செய்ன்னு ரெண்டாவது படிநிலையை சொல்கிறார். இந்த நாமங்களை விட, இந்த விஷயங்களை விட வாக்கு நிச்சயமாக சிறந்தது, பூயசி என்று சொல்கிறார். பூயசி என்றால் மேலானது, சூக்ஷ்மமானது. மகனே நாரதா, ருக்வேதம், யஜுர்வேதம், சாமம் மற்றும் நான்காவதாகிய அதர்வனம், ஐந்தாவதாகிய இதிகாச புராணங்கள், இலக்கணம், பிதுர்காரியங்கள், கணிதம், தெய்வ நிமித்தங்கள், க அந்த சகுனம்னு சொன்னார் இல்லையா, அது வழிபாடுகள், புதையல் ரத்தினங்கள் பற்றிய கலைகள், தர்க்க சாஸ்திரம், நீதிநெறி விளக்கங்கள், ஜோதிஷம், வேதாங்கம், உயிரியல், கலை, போர்க்கலை, சத்திரவித்யா என்று பெயர், வானவியல், விஷமுறிவு மருத்துவம், நுண்கலைகள், இப்போ கொஞ்சம் அதிகமாக கூட சொல்கிறார், சொர்க்கம், பூமி, வாயு, ஆகாசம், தண்ணீர், அக்னி, தேவர்கள், மனிதர்கள், வீட்டு விலங்குகள், பறவைகள், செடிகொடிகள், வனங்கள், காட்டு மிருகங்கள், புழு, பூச்சி, எறும்புறையிலான ஜீவர்கள், தர்மம், அதர்மம், உண்மை, பொய், நன்மை, தீமை, சாது, அசாது, நன்மை, தீமை, மீதியெல்லாம் உங்களுக்கு தெரியுங்கிறதுனால நான் அதுக்கு மந்திரத்தை சொல்லலை. இனியவை, கொடியவை, ஹிருத, அஹிருத என்று எவையெல்லாம் உள்ளனவோ அவை அனைத்தையும் புரிந்து கொள்வது வாக்கே வாசம். சொல்லும் பொழுது அந்த பொருள் உள்ளே தோன்றினால் அது பேர் வாக்கு என்று பெயர். உள்ளே புரிந்து கொண்டால்தான் வாக்கு, இல்லைனா வெறும் சப்தம், அது வாக்காகாது. குயில் சத்தம் போடுது, அது வெறும் சத்தம். காற்று சத்தம் போடுது, வெறும் சத்தம். ஆனால் நானும் சத்தம் போடுறேன், தேவதத்தா அன்பானவனே வா இங்கே என்று சத்தம் போடுறேன். ஆனால் அவனுக்கு வேறு மாதிரி புரியுது, அது வாக்கு.
மனதிலிருந்து வெளிப்படுகின்ற எண்ணங்கள் வெளியே வரும்பொழுது வாக்கு என்று பெயர். அதுதான் பொருளுடையது, அதுக்கு பேர் ஒலி என்று பெயர். மீதி சத்தமெல்லாம் கேட்குது பாரு, அது வெறும் ஓசைகள். ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே என்று பிரம்மத்திற்கு பெயர். ஓசையாக நாமங்களாக இருக்கிறது, ஆனால் வாக்காக ஒலியாக உள்ளே ஒலிக்கின்றது. அதுதான் நுட்பமானது என்று உள்ளது. அதை நீ பிரம்மம் என்று உபாசனை செய். சனத்குமார் சொல்கிறார், இந்த வாக்கு இல்லாவிட்டால் புண்ணியம், பாவம், உண்மை, பொய், நன்மை, தீமை, ஈனேன கொடியன என்று எவற்றையும் உன்னால் விளங்கிக் கொள்ள முடியாதப்பா. வெறும் சப்தமாக தான் இருக்கும். இது நெருப்பு சுடும் அப்படின்னு குழந்தைங்க சொல்கிறோம், அது சத்தம் தான் கேட்குது, அது புரியலையே, பச்சை குழந்தை தொட்டுடுச்சு. ஆனால் உள்ளே போய் விளங்கிடுச்சுன்னா அது தொடாது. அப்போ பாரு, சப்தம் முக்கியமா வாக்கு முக்கியமா? நீ சப்த ஞானத்தை தானே படிச்சுட்டு வந்திருக்கிற, நீ வாக்காக புரிந்து கொள்ளவில்லையே. நீ வாக்கை பிரம்மம் என்று விழிந்து கொள். வாக்கை இவை அனைத்தையும் விளங்கி கொள்ள செய்கிறது இந்த புத்தி என்றது தான் வாக்கு. எனவே வாக்கையை நீ பிரம்மம் என்று thiyanam செய்கின்றார். இவரை போய் thiyanam செய்கிறார். முதல்ல நாமத்தை பண்ணார், இதை போய் thiyanam பண்ணுறார். சென்னிட்டு என்ன சொல்கிறாரு சனத்குமாரர் இரண்டாவது மந்திரத்தில்? இதெல்லாம் பெரிய மந்திரங்கள், அதை நான் பொழிப்புரையாக சொல்கிறேன். உங்களுக்கு புது வார்த்தைகள் மட்டும் இருந்தால் அதை வந்து சமஸ்கிருதத்தில் அந்த மந்திரத்தையே சொல்கிறேன். வாக்கையே பிரம்மமாக எண்ணி தியானிப்பவன் அந்த வாக்கு பரவும் எல்லை வரை தான் விரும்புவதை சாதிக்க வல்லவன். மறுபடியும் லிமிட் போட்டார். நாமத்தை அறிந்தவன் நாமத்து வரைக்கும் தான் அவன் அனுபவிப்பான்னார். இப்போ வாக்கு அறிஞ்சிட்டு வாக்களவு தான் உனக்கு வந்து நன்மை கிடைக்கும், அதன் மூலம் தான் உனக்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்கிறார். இப்போ நாரதர் இப்படி சொல்லிட்டாரே, பகவானே, வாக்கை விட பெரியது பூய. பூய என்றால் மிக மேலானது, சூக்ஷ்மமானது, ஏதாவது உண்டா என்ற. நிச்சயம் உண்டு மகனே. ஆம், வாக்கை விட பெரியது பூயக நிச்சயம் உண்டு, அஸ்தி என்று சொல்றார். பகவானே, அதை எனக்கு உபதேசியுங்கள். மிருகங்கள் நாமரூபங்களை உணர்கின்றன. இது மாதிரி அவர் கேட்குறார். இப்போது சங்கரர் சொல்கிறாரு, மிருகங்களுக்கும் கூட நாமரூபங்களை பார்க்குது. இது புல், இது நம்முடைய ஷெப்பர்டு, நம்மளை வந்து ஆடு மேய்ப்பவன், நம்மளை மேய்க்கிறவன், அவன் நமக்கு கோல் வச்சிருக்கிறான், பத்திரமா இருந்தால் அடிச்சிடுவான், இல்லைன்னா நம்மளுக்கு துன்புறுத்துவான், புல்லை கொடுக்குறான்னு நாமரூபங்கள் அறியுது. அவரிடம் மனம் இருக்கிறதுனால இது அறியுது. ஆனால் சுக துக்கங்களை அறிகின்றன. ஆனால் இதெல்லாம் கள்ள அறிவு தான். பிறந்ததுலேருந்தே ஒரு அறிவோடு வந்திருக்குது. அதுக்கு வாக்கு கிடையாது, அதுக்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. மாடே, உங்கள் அம்மா யார், நீ யார் வீட்டிலேருந்து வந்திருக்கிற, உங்கள் எஜமானர் யார் அப்படின்னா அது ஒன்றும் செய்யாது, தலையாட்டம்.
ஆனால் புல் காட்டினா தெரிஞ்சுக்கும், தண்ணி காட்டினா தெரிஞ்சுக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறியே, நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறியே, அது என்ன சொல்லும்? பூம்பு மாடு மாதிரி தலையாட்டம். பூம்பு மாடு கூட கேட்பான், மாப்பிள்ளை நல்லா இருக்கிறாரா, ம் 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 சொல்லுவான். இந்த பொண்ணு கல்யாணம் ஆகுமா, ம் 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 அப்படின்னு சொல்லுவான். அவன் வந்து இந்த ஊ ஊன்னு தேய்ப்பான். அதை வச்சுட்டு அந்த சேர்க்கும் போதெல்லாம் தலையாட்டம். பார்த்தா எவ்வளோ அறிவோடு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காசு கொடுப்பாங்க. அது ஒன்றும் புரியாது. இது பூம்பு மாடு மாதிரி தலையாட்டுது. இப்படி மிருகங்கள் எல்லாம் கல்லாமலே சில அறிவோடு வந்துருக்குது. ஆனால் கற்றுக் கொடுத்தோம்னா கற்றல் அறிவு இல்லை. கல்ல அறிவு உண்டு, கற்றல் அறிவு இல்லை. நம்மக்கிட்ட கல்ல அறிவு ரொம்ப குறைவு. குழந்தை பிறக்கும்போது என்ன கற்றுக்கிட்டு வந்திருக்கிறோம்? ஆனால் மிருகத்துக்கு நீந்த கற்றுருக்குது, மீன் நீந்த கற்றுக்கிட்டு, பறவை பறந்து கற்றுக்கிட்டு, ஆடு மாடுகள்லாம் யார் கற்றுக் கொடுக்காம ஸ்கூலுக்கு போகாமலே அது வளர்ந்து பெருசாகி கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைங்கள்லாம் பெற்றுக்குது, எல்லாத்தையும் செய்யுது. எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாதுன்னு எல்லாத்துக்கும் தெரியுது. பூனைக்கு தெரியுது, நாய்க்கு தெரியுது, வவ்வாலுக்கு தெரியுது. அது கண்ணே தெரியாது இருட்டில் இருக்குது. இருந்தாலும் ராத்திரியில் அது எதை சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாதுன்னு அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருட்டில் போய் சாப்பிடுதே. பறந்துக்கிட்டு இருக்கும்போதே இருட்டில் கொசு சாப்பிடுது. அங்கே கொசு பறக்கிறது அதுக்கு தெரியுது. இருட்டில் கண்ணு தெரியுதுல, காது கேட்குது அதுக்கு. இப்படியெல்லாம் பார்க்கும்போது அது கல்லா அறிவு இருக்கிறது. ஆனால் வவ்வாலை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம எதுவும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அது கற்றல் அறிவு இல்லை. யாருக்கு உண்டு கற்றல் அறிவு? மனிதனுக்கு மட்டுமே. மனிதனுக்கு மட்டுமே கற்றுக் கொடுக்க முடியும். அதனால் சொல்லுவாங்க, மாட்டுக்கு ஒரு அடி, மனுஷனுக்கு ஒரு சொல். ஏன்னா சொல்லால் இவன் புரிந்து கொள்வான், அது அடித்தால் தான் புரிந்து கொள்வான். நீ உனக்கு அடித்து தான் சொல்லணுமாடா, உனக்கு சொன்னாவே புரிஞ்சுக்கோடா, வாக்கு எப்பேற்பட்டது பார். நீ துன்பு பெற்று பெற வேண்டாம், சொல்லாலே நீ பல விஷயம் தெரிந்து கொள்ளலாம். எனவே வாக்கு என்பது மொழி. அது இங்கிலீஷோ மலையாளமோ தமிழோ எந்த மொழியாக இருந்தாலும் அது வாக்கு. இது மனிதருக்கு மட்டுமே உரியது. மொழி இல்லாமல் யாரும் கற்க முடியாது. கல்வி எல்லாம் மொழியில் அடிப்படையில் இருக்கிறது. அதனால் ஆங்கிலம் தெரியல அப்படின்னு சொன்னால் ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அறிவும் உனக்கு இல்லை. tamil மட்டும்தான் படிப்பேன் நான் தமிழன்னு சொன்னால் தமிழில் இருக்கக்கூடிய அகநானூறு புறநானூறு மட்டும்தான் உனக்கு தெரியும், திருக்குறள் இல்லைன்னு தெரியும். போதும்னா ஓகே. ராக்கெட் விடணுமா இங்கிலீஷ் தான் படிக்கணும். மோட்டார் செய்யணுமா இங்கிலீஷை படிக்கணும். எந்த சாஸ்திரத்தை எந்த மொழியில் இருக்கிறதோ அந்த மொழி தெரிந்தால்தான் அந்த சாஸ்திரம் தெரியும். ஞானத்தை தருகின்ற உனக்கு மோட்சத்தை தருகின்ற சமஸ்கிருதத்தில் இருந்தால் சமஸ்கிருதத்தை தெரிஞ்சாதான் உனக்கு தெரிய முடியும். சமஸ்கிருதம் வடமொழி, அது வேற்று மதத்தினர், அவங்களோட நான் சேரமாட்டேன், அவங்க மொழி அப்படின்னு மொழியை நீ துவேஷம் சொன்னால் அந்த அறிவையும் நீ விட்டு விடுகிறாய் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அறிவை வேண்டுவன் முதல்ல மொழியை கற்றுக்கணும். மொழியில் பற்று வைக்கக்கூடாது. எல்லா மொழியும் சமமாக பார்க்கணும். ஒவ்வொரு மொழியிலும் புது புது அர்த்தங்கள் இருக்குது, புது புது தகவல் இருக்குது.
இந்த வாக்காக புத்தியை எவன் பிரம்மம் என்று thiyanam செய்கிறானோ அவன் அதை அடைகிறான். ஏன்னா அது மொழியின் அளவு தான் இருக்கும், அந்த அளவு தான் வியாபிக்கும் என்று சொல்கிறார். ஏன்னா அவ்வளோதான் சூட்சமும், அவ்வளோதான் வியாபிக்கும், அந்த அளவு தான் பயன். அதுக்கு வேண்ட மேலானது பூய இருக்கிறதா? எப்பவுமே பூய என்று சொன்னது மேலான காரணமாக இருக்கும். அது எப்பவுமே சூக்ஷ்மம் வந்து காரணமாக இருக்கும். ஆனால் இன்னொன்று காரியமாக இருக்கலாம். அது மேலான காரணமாக தான் இருக்கும். சூக்ஷ்மம் எப்பொழுதுமே மேலான காரணம். அதிக வியாபகம் இருக்கும், அது மேலான உண்மையாகவும் இருக்கும். உத்கிருஷ்ட பலன், நல்ல பலனையும் தரும். அதுக்கு பிரம்மத்திற்கு சமீபத்திலும் இருக்கும் என்பதை முன்னாடியே நான் உங்களுக்கு சொன்னேன். சூக்ஷ்மம் என்றால் பூய, அதற்கு சூக்ஷ்மமானது. நாமத்தை விட வாக்கு சூக்ஷ்மமானது. இன்னும் நிறைய சூக்ஷ்மம், பதினஞ்சு சூக்ஷ்மம் பார்க்க போகிறோம் மெல்ல மெல்ல. ஆனால் ஒவ்வொரு சூக்ஷ்மமும் தாண்டும் பொழுதும் அது முந்தையதை காட்டிலும் அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கும். இப்போ நாமத்துக்கு காரணம் வாக்குன்னு சொன்னேன். வாக்கு காரணம் ஒன்று இருக்கும், அது அதை விட சூக்ஷ்மமாக இருக்கும். அப்போ மேலான காரணமாக சூக்ஷ்மம் இருக்கும். ரெண்டாவது, அது அதிக வியாபிகம் இருக்கும். நாமத்தை விட வாக்கு அதிக வியாபகத்தை கொடுக்கும். அது மேலான உண்மையாகவும் இருக்கும், மற்றதெல்லாம் கீழான உண்மையாக இருக்கும். அதுக்கு வேண்டி நல்ல பலனை தரும், உத்கிருஷ்ட பலனை தரும். வெறும் நாமத்தை மட்டும் பேசிட்டு இருந்தால் அர்த்தம் தெரியலையே, அர்த்தம் தெரிஞ்சதுன்னா இன்னும் பலன் அதிகம் அப்பா, உத்கிருஷ்ட பலன் தரும். மேலும் அது பிரம்மத்திற்கு மேலும் சமீபத்தில் கொண்டு செல்லும் என்று ஐந்து காரணங்களை சொல்கிறோம். மேலான காரணம், அதிக வியாபகம், மேலான உண்மை, உத்கிருஷ்ட உயர்வான பலன், பிரம்மத்திற்கு சாமீபித்தியம் என்று சொல்லப்பட்டது. இந்த புத்தியை விட பெரியது எது என்று நாரதர் கேட்கிறார். அவர் விடவே மாட்டார். இவ்வாறு ரெண்டு கண்டங்களை பார்த்தோம். மூன்றாம் படிநிலையை நாம் பார்க்கிறோம். அங்கே மனதை நாமம் வாக்கு காட்டிலும் உன்னதமானது என்று உபாசிக்கும் தந்திரத்தை இங்கு நம்முடைய சனத்குமாரர் நாரதருக்கு சொல்வார். அதை